Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
கண்டெய்னர்ல கைப்பற்றப்பட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபா ஒரு மொத்த இந்தியாவுடைய பார்வையுமே ஒரு செகண்ட் திரும்பி வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நாலு கண்டெய்னர்ல கண்டெய்னர் முழுக்க ஐநூறு ரூபாய் நோட்டு, எல்லாமே புது புதுசான ஐநூறு ரூபா நோட்டு. ஒரு கண்டெய்னர்ல ஐநூறு கோடி ரூபா மணிக்கு மொத்தம் நாலு கண்டெய்னர் டோட்டலா ரெண்டாயிரம் கோடி ரூபா ஆந்திராவில் கைப்பற்றப்படுது. ஆந்திராவுடைய கஜானம்பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த நாலு கண்டெய்னர் கைப்பற்றப்படுது. கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து தெலுங்கானாவுக்கு போகக்கூடிய அந்த கண்டெய்னர் லாரிகளை தேர்தல் பறக்கும் படை எல்லாருமே சேர்ந்து கைப்பற்றுறாங்க. அதுக்கடுத்து அந்த கண்டெய்னர் லாரி யாருக்கு எங்க போகுது, ஏன்னா தெலுங்கானா போகுது அப்படிங்கும் போது தெலுங்கானாவில் இன்னைக்கு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. தெலுங்கானாவோட முதலமைச்சர் revanthreddy வந்து அங்க பாஜகவுக்கு எதிராக பெரிய அளவுல களமாடிக்கிட்டு இருக்காரு. பாஜகவில் இருக்கக்கூடிய பல முக்கியமான நபர்களை இன்னைக்கு congress ல சேர்த்துட்டு இருக்கிறாரு. அப்ப அங்க காசு புழங்குறதுக்காக இங்க பணம் போகுதா, அந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இவ்வளவு பெரிய அமௌண்ட் கண்டெய்னர்ல போயிட்டு இருக்கான்னு சொல்லி எல்லாரோட கவனமும் அந்த கண்டெய்னர் பக்கம் திரும்பிச்சு. அதுக்கப்புறமா போலீஸ் விசாரணை, தேர்தல் பறக்கும் படையோட விசாரணைக்கு அப்புறம் இது எந்த ஒரு தேர்தலுக்காக சொல்ல எடுத்து செல்லப்பட்ட பணம் கிடையாது, இது ரிசர்வ் பேங்க் ஆர்பிஐ வந்து கேரளா கொச்சியில இருந்து தெலுங்கானா மாநிலத்துக்கு கூடிய ஆர்பிஐ பேங்க்குக்கு தான் அந்த பணம் போகுது, பேங்கோடைய பணம் தான் அப்படின்னு சொல்லி நேற்று அது சம்பந்தமான விளக்கங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் பறக்கும் படை அது சம்பந்தமா இன்னும் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கான சரியான ப்ரூஃப் இருக்குதா, உண்மையில ஆர்பிஐ தானா, விசாரணை இருந்ததுன்னா உடனே கொடுத்துருவோம். ஏன்னா தனிப்பட்ட நபருடைய பணம் கைப்பற்றப்பட்டா அதுக்கு உரிய ஆவணங்கள் இருந்தாலுமே தேர்தல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பணம் திரும்பி கொடுக்கப்படும். ஆனா இது ஆர்பிஐயோட பணம்ங்கிறதால உரிய ஆதாரங்கள் இருந்தா உடனே நாங்க கொடுத்து அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பறக்கும் படை சார்பில் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ரெண்டாயிரம் கோடி கண்டெய்னர்னோடனே எல்லாருக்குமே ஒரு திடுக்குன்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுருச்சு. அப்படி ஒரு சந்தேகம் தான் அங்க ராமர் கோயில் விஷயத்திலுமே இன்னைக்கு நடந்திருக்குது. ஜனாதிபதி droupadi murmu திடீர்னு என்ன செய்றாங்க, இன்னைக்கு ஜனாதிபதி droupadi murmu ராமர் கோயில ராம்லல்லா சிலையை வழிபட போவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிர ஒரு செய்தி ஒண்ணு வருது. எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம், அடேங்கப்பா ஒரு வழியா இப்பயாச்சும் அவங்களுக்கு அந்த ராமர் கோயில் போறதுக்கு ஒரு அனுமதி கொடுத்தீங்களப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். என்னன்னா இவ்வளவு பெரிய ஜனாதிபதி பொறுப்பு, நாட்டுடைய முதல் குடிமகன், இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க கூட இத்தனை நாளா அவங்க ராமர் கோயில் கிட்ட கூட அனுப்ப முடியாம இப்ப அனுப்புறாங்க. காரணம் என்னன்னா droupadi murmu ஒரு பழங்குடியின சமூகத்தை சமூகத்தை சார்ந்தவங்க. இப்ப அந்த பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட்ல தேர்தல் நடக்க போது, பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய சத்தீஸ்கர் மாதிரியான பகுதிகள், அந்த மணிப்பூர் மாதிரியான இடங்கள் சொல்லி இது மாதிரியான இடங்கள்ல இப்ப தேர்தல் நடக்க போகுது. அதோட அவங்களை இப்போ ராமர் கோயிலுக்கு அனுப்புறாங்க. அந்த இடங்கள்ல போய் அந்த அம்மாவும் என்ன செய்யறாங்கன்னா அங்க ராமருடைய அந்த ராம்லல்லா சிலை அந்த இடத்துல போய் பூஜை பண்ணி அங்க மண்டிட்டு அவங்க செய்ய வேண்டிய சடங்குகள்லாம் செய்யறாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சரை நதிக்கரை, அந்த நதி நதிக்கரையில அங்க உள்ள பூஜைகள் செய்யறாங்க. அப்புறம் அங்க ஒரு பறவை சிலை ஒண்ணு இருக்கும், அந்த ராமாயணம் கதைப்படி வரக்கூடிய அந்த சிலை.
அந்த பறவை சிலை கிட்ட பூஜைன்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே செஞ்சு முடிச்சுட்டு இதை திரௌபதி முர்முவே ட்விட்டர்ல பதிவு போடுறாங்க. இந்த மாதிரி நான் வந்து வழிபாடு செஞ்சேன், ரொம்ப மனசு நிறைவா இருந்துச்சு, நாடு முன்னேறணும், பாரதம் வலுப்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மறைமுகமான ஒரு பிரச்சாரம் மாதிரியே தான் இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கு. சரி, இப்போ இந்த இந்த பதிவு இருக்குல்ல, அவங்க ட்விட்டர்ல பதிவு போடுறாங்க. அந்த பதிவு கூட ஹிந்தியில தான் அந்த பதிவு போடுறாங்க. ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய தேர்தல் எல்லாமே இந்தி ஏரியால தானே தேர்தல் நடக்க போகுது, அதனால ஹிந்தியில பதிவு போட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இந்த இடத்துல உருவாகி இருக்குது. ஏன்னா நீங்க ஜனாதிபதியோட ட்விட்டர் பேஜ்ல போய் பாருங்க, எல்லா பதிவுகளுமே ஆங்கிலத்துல இருக்குது. ஆனா அந்த ராமர் கோயில் சம்பந்தமான இந்த ஒரு பதிவு மட்டும் ஹிந்தி மொழியில இருக்குது. அப்ப இது யாருக்கு யாருக்கு நீங்க சொல்றீங்க? நான் வந்து பூஜை செஞ்சுட்டேன், ராமர் கோயிலை வச்சு நான் செஞ்சுட்டேன், இந்த ராமர் கோவில் அப்படிங்கிறத நீங்க யாருக்கு தெரியப்படுத்துறீங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுல. அப்ப இவங்களோட டார்கெட் அந்த இந்தி வடக்க மக்கள், அந்த வடக்கு மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இவங்க செய்யறாங்க. பாத்தீங்களா, பழங்குடியினர் சேர்ந்தவங்களுக்கு நாங்க எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்து கொடுத்துருக்கிறோம், அவங்கள ராமர் கோயில் உள்ள வர வச்சு நாங்க பூஜை செய்ய விட்டுட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு திட்டம் தான் இது அப்படின்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு பரவலா பேசுறாங்க. இதுல கூடவே பலருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் இந்த இடத்துல வலுவா உருவாயிருக்குது. என்ன சந்தேகம்னா, நரேந்திர மோடி ராமர் கோயில் திறந்த அன்னைக்கு முதல் நாள் நரேந்திர மோடி உள்ள போய் பூஜை பண்றாரு. அன்னைக்கு பார்த்தோம்னா அந்த கோவில் சுத்தி இருக்கக்கூடிய அந்த கோயில் கருவறை, அங்க ராமர் சிலை, இது எல்லாமே இருக்குது இருக்கு. இது இந்த காட்சி நம்ம எல்லாம் பார்த்தோம். ஆனா நேற்று droupadi murmu பூஜை செய்யும் போது ராமர் சிலை இருக்குது, பின்னாடி ஒரு திரை போடப்பட்டிருக்குது, ஒரு மெரூன் கலர்ல ஒரு திரை போடப்பட்டிருக்கு. திரைக்கு முன்னாடி தான் ராமர் சிலை இருக்குது. ஏன் திடீர்னு இந்த சிலையை இந்த ஒரு ஒரு திரை போட்டாங்க அப்படிங்கிற சந்தேகம் பலருமே உருவாயிருக்குது. ஒரு சிலர் அவங்களுடைய கருத்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வழிபட்ட அந்த சிலையை ஒரிஜினல் சிலை கிடையாது, இவங்களுக்கு வந்து அந்த ஒரிஜினல் சிலைக்கு முன்னாடி ஒரு ஸ்கிரீனை போட்டுட்டு முன்னாடி ஒரு சிலையை வச்சு அதை தான் இவங்களை வழிபட வச்சிருக்காங்க, ஒரிஜினல் சிலை பின்னாடி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்படி ஆள் ஆளுக்கு அவங்களுடைய கருத்துக்கள் அவங்களுடைய சந்தேகங்களை முன்வைக்க பாக்குறாங்க. நமக்கு அந்த சந்தேகம்லாம் இல்லை, அது அவங்களோட தனிப்பட்ட விவகாரம்னே இருக்கட்டுமே. நமக்கு என்னன்னா, இவ்வளவு பெரிய ஜனாதிபதி பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர், அவங்களையுமா இவ்வளோ இவங்க அரசியலுக்காக ஒரு பொம்மை மாதிரி பயன்படுத்துவாங்க. நாங்க ஒரு பழங்குடியின பெண்ணை நாங்க இவ்வளவு பெரிய இடத்துல உட்கார வச்சிட்டோம்னு சொல்லி பெருமைப்பட்டு பேசிக்கிறாங்களே தவிர, ஆனா அவங்க ஒரு ராமர் கோயில்ல போய் பூஜை செய்யறதுக்கு, அவங்க வழிபடக்கூடிய ஒரு கடவுளை வணங்குறதுக்கு கூட இவங்க ஒரு நேரம் குறிப்பிச்சு தான் கொடுக்குறாங்க. இந்த தேர்தல் டைம்ல நீங்க போகணும் அப்படின்னு சொல்லி நேரம் குறிப்பிடுறாங்க. இந்தியாவுடைய நாடாளுமன்றம், அந்த நாடாளுமன்றத்தோட தலைவரே ஜனாதிபதி தான். அந்த ஜனாதிபதிக்கு நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு அவங்கள ஆரம்பத்துல உள்ள வர வைக்கவே விடல. அந்த பத்திரிகையில அவங்களோட பேர் இல்ல, திறப்பு விழா அவங்க கூப்பிடப்படல, அவங்களுக்கு உரிய எந்த ஒரு அங்கீகாரமோ எந்த ஒரு அழைப்புமே அவங்களுக்கு கொடுக்கப்படல. எல்லாம் யார் யாரையோ வந்தாங்க. கடைசியில ஒரு காலத்துல நடிகைகள் வந்தாங்க. நடிகைகள் ஆபாசமா எல்லாம் கூத்தடிக்கக்கூடிய அந்த நடிகைகள், கங்கனா ரணாவத், தமன்னா மாதிரியான இப்ப ஏற்பட்ட நடிகைகள் கூட வர வைக்கப்பட்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் droupadi murmu வர வைக்கப்படல. அதுக்கடுத்து நாடாளுமன்றத்துடைய முதல் கூட்டத்தொடர் நடக்கும் போதுதான் அவங்க உள்ள வர வச்சாங்க. அப்போ நாங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு, பழங்குடியினத்தை சேர்ந்தவங்களுக்கு பெரிய பெரிய பொறுப்புகள் கொடுத்துட்டோம் அப்படிங்கறது எல்லாமே இது எல்லாமே ஒரு கவர் பண்றதுக்கு தான், ஒரு பேட்ச் ஒர்க்கு தான் இது எல்லாமே. ஆனா உண்மையில அவங்களுக்கு அங்க எந்த லட்சணத்துல வச்சிருக்காங்கன்னா, இவங்களுடைய தேர்தல் ஆதாயத்துக்காக இவங்க எப்பெல்லாம் சொல்றாங்களோ அப்ப அங்க போகணும், இவங்க எப்பெல்லாம் சொல்றாங்களோ அப்ப நீங்க உள்ள சும்மா உட்காரணும்னு சொல்லி அவங்கள ஒரு பொம்மையா தான் இவங்க இன்னைக்கு இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் மாதிரியே எப்படி ஒரு வெறும் வாய் வார்த்தை தானே, பழங்குடியினத்தை சேர்ந்த பெண்ணுக்கு நாங்க பெரிய அங்கீகாரம் கொடுத்துட்டோம்னு சொல்லி, ஆனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரம் வெறும் பொம்மையா தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்க பாஜக செய்யக்கூடிய இன்னொரு அரசியல், நாங்க வந்து குடும்ப அரசியலுக்கு எதிரானவர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் ஒரு உருட்டு உருட்டுறது. ஆனா உலகத்துல இருக்கக்கூடிய அதிகபட்ச குடும்ப அரசியல பாஜகக்குள்ளதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. பாஜகவில் இருக்கக்கூடிய எம்பியான உத்தரப்பிரதேச சேர்ந்த எம்பி brijbhushan, இந்த brijbhushan மேல மிகப்பெரிய அளவு ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, நம்ம நாட்டுக்கு தங்க பதக்கங்கள் வாங்கி கொடுத்த வீராங்கனைகள் அவங்களே பெரிய பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருக்கும் போது அந்த brijbhushanக்கு அவருக்கு திரும்பவும் அந்த தொகுதியில அவருக்கு எம்பி சீட்டு கொடுக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியா இருந்துச்சு. இப்போ கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, brijbhushanுடைய மகனுக்கு அந்த தொகுதியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி இருக்கிறாங்க. அவருடைய மகன் கரண் கரண் பூஷன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதே கைசர்கஞ்சி பகுதியில அவர் இன்னைக்கு வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல இப்ப பாஜக வாரிசு அரசியலை பத்தி பேசுவாங்களா? இதுல இன்னொரு வாரிசு அரசியல் என்ன தெரியுமா? இவருடைய இன்னொரு மகனா இருக்கக்கூடிய பிரதீக் பூஷன், அவரு அந்த ஏரியாவுடைய ஒரு எம்எல்ஏ. இப்போ அடுத்து இன்னொரு மகனுக்கு இந்த கரண் பூஷன் சொல்றவருக்கு எம்பி பொறுப்பு. இவரு ஆல்ரெடி எம்பியா இருந்த ஒரு நபர், ரெஸ்லிங் ஃபெடரேஷன்ல பெரிய தலைவராக வச்சிருந்தாங்க. அவருடைய மனைவி அவருடைய மனைவி கேதகி தேவி, அவங்க முன்னாள் எம்பி. அப்போ ஒட்டுமொத்தமா குடும்ப அரசியல் இவங்க தான் குத்தகையே எடுத்து வச்சிருக்காங்க. இவங்க வெளியில பேசுறது என்ன, நாங்க தான் குடும்ப அரசியலுக்கு எதிரானவர்கள், குடும்ப அரசியல் தான் நாட்டை சீரழிக்கிறது அப்படின்னு சொல்லி ஊருக்கு மட்டும்தான் உருட்டே தவிர உண்மையிலே இவங்க தான் குடும்ப அரசியலை பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்குது. இப்போ இப்பேற்பட்ட திரும்பவும் அந்த brijbhushanக்கு ஒரு பொது ஒரு பொறுப்பு, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கும் போதுதான் அந்த விளையாட்டு வீராங்கனைகள் திரும்பவும் கதறி துடிக்கிறாங்க. இவ்வளோ நாங்க போராடணும் இந்த நாட்டுல, அப்ப கடைசி வரைக்கும் நியாயமே கிடையாதா? ராமர் பேரை சொல்லி அரசியல் பண்றீங்களே, அந்த ராமர் சொன்ன நியாயம் இங்க கடைப்பிடிக்கப்படாதா அப்படின்னு சொல்லி அந்த சாட்சி மாலிக் மாதிரியான பல வீராங்கனைகள் இன்னைக்கு திரும்பவும் அவங்க அழுது கதறி அவங்களுடைய வருத்தங்களை பதிவு செய்யறாங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா இவர் வந்து அந்த மல்யுத்த கூட்டமைப்போட தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கினதுக்கு அப்புறம் அடுத்து அங்க தேர்தல் நடக்கப்படுது. அந்த தேர்தல்ல இந்த brijbhushanோட உதவியாளர் தான் திரும்ப அவங்க தலைவராக கொண்டு வருவாங்க. அப்பவுமே அந்த பெண்கள் எல்லாம் திரும்ப ஒரு போராட்டத்துல இறங்கினாங்க. ஏங்க நாங்க ஏ நாங்க இவ்வளவு போராடினதே அந்த நபர் அந்த தலைமை பொறுப்புல இருக்கக்கூடாதுதான். அப்ப அவரோட ஒரு உதவியாளர் நீங்க அந்த இடத்துல தலைமை பொறுப்பு வச்சீங்கன்னா மறைமுகமா அவர் தான் அந்த இடத்துல ஆண்டுகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் நாங்க இவ்வளவு போராடி என்ன பிரயோஜனம் சொல்லி பெரிய அளவுல போராட்டம் பண்ணி நாடு முழுக்க கண்டனங்கள் உருவானதுக்கு அப்புறம் அப்புறம் அந்த தலைமை பொறுப்பு கொஞ்ச நாளைக்கு நாங்க ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோக் காட்டினாங்க. இப்போ திரும்ப என்ன பண்ணிருக்காங்க, உத்தரப்பிரதேசல அவர் போட்டிட்ட அதே தொகுதியில அவருடைய மகனை உருவாச்சு திரும்பவும் அவங்க கையில தான் அந்த பொறுப்பு அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு. அப்போ ஒரு தனி நபர், அந்த ஒரு தனி நபருக்கு இவ்வளோ ஒரு அதிகாரங்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பாஜக அந்த தனி நபரை கண்டு பயப்படுறாங்க. ஆஹ் பெரிய பெரிய தலைவர்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது அவர் கையில இருக்குதா அப்படிங்கிற கேள்வியுமே இன்னைக்கு பலரும் பல வகையில கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா என்னன்னா அவருக்கு அங்க ஒரு சமூக ஓட்டு இருக்குது. brijbhushanக்கு அந்த இடத்துல ஒரு சமூக சார்ந்த ஒரு ஓட்டு இருக்குது. அங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய கோண்டா, பல்ராம்பூர், பஹ்ரைச் இது மாதிரியான பல மாவட்டங்கள் இவரு இவருடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருக்குது. இவங்களுடைய சமூகத்தை சேர்ந்த மக்கள், இவங்களுக்கு அந்த இடத்துல பெரிய செல்வாக்கு இருக்குது. ஏன்னா இவங்க தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலத்திலேயே அங்க எம்எல்ஏவா இருந்த ஒரு நபர். அப்ப காலங்காலமா இவங்க அந்த சமூக சார்ந்த செல்வாக்கு அந்த இடத்துல இருக்கிறதால இந்த இவரை நீக்கிட்டா எங்க அந்த சமூகத்துடைய ஓட்டு நம்ம கிடைக்காம போயிருமோ, அதுவும் உத்தரப்பிரதேசத்துல கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற பயத்துலதான் அந்த ஒரு தனி நபருக்காக இங்க நாளுக்கு நாள் நீதியையும் நம்ம நாட்டுக்காக போராடின பெண்களுடைய உரிமையுமே இன்னைக்கு நாளுக்கு நாள் கொண்டுகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவருக்காக என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா, அந்த இடத்துல திரும்ப ஒரு தேர்தல் நடத்தாமல் இருந்தாங்க. அந்த மல்யுத்த கூட்டமைப்புல ரெஸ்லிங் ஃபெடரேஷன்ல அடுத்து ஒரு தேர்தலே நடத்தாம இருந்தாங்க. தேர்தல் நடத்தாம அங்க தலைவரே இல்லாதால என்னாச்சுன்னா, எப்போ அந்த பொறுப்புக்கு ஒரு தலைவர் இல்லையோ சர்வதேச போட்டி நடக்கும்போது அங்க இந்தியா உரிய அங்கீகாரத்தோட பங்கேற்க முடியாது. இந்தியா அவங்களோட கொடியவோ இந்தியான்ற பேரோட அந்த டீம் போய் அங்க போட்டியில கலந்துக்க முடியாது. அந்த இடத்துல அந்த டீம்ல இந்தியா ஜெயிச்சாலுமே கூட இந்திய கொடி எடுத்து அங்க காட்சிப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு நிலைமை. பரவாயில்ல இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சும்மாவே நம்ம வீரர்களை அனுப்பி வச்சாங்க. அப்ப இந்த தனி நபருக்காக இந்தியாவை எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ, இந்திய கொடியை அவமானப்படுத்தக்கூடிய அப்பேற்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாடாளுமன்றத்தோட புதிய கட்டணம் திறக்கும் போது இவரையுமே அந்த இடத்துல மெயின் ஆளா வர வச்சிருந்தாங்க. ஜனாதிபதியை கூட வர வைக்கல. இந்த நபர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான இந்த நபரை அந்த இடத்துல ஒரு முக்கியமான நபரா வர வச்சிருந்தாங்க. புதிய நாடாளுமன்றத்துல பெண்களுக்கான இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த பெண்களோட உரிமையை காப்பாற்றணும், பெண்கள் எல்லா இடத்துலயுமே அவங்களோட பங்களிப்பு இருக்கணுங்கிறதுக்காக பெண்களோட இடஒதுக்கீடு சார்ந்த ஒரு மசோதா கொண்டு வரப்படுது. அந்த மசோதாவிலுமே இவர் அந்த இடத்துல ஒரு முக்கியமான நபர். பெண்கள் மேல பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு எந்த ஒரு தண்டனையுமே கொடுக்கப்படாத இந்த நபர் அந்த பெண்களுடைய மசோதா நிறைவேற்றக்கூடிய நாள்ல அந்த இடத்துல நின்று ஹாயா நின்று போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு தனி நபருக்காக இவ்வளவு சலுகைகள். இப்ப இவர் மகன் அங்க வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்களா, கரண் கரண் பூஷன். இந்த கரண் பூஷன் யாருன்னா, இவர் அங்க ஆல்ரெடி உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய மல்யுத்த கூட்டமைப்புல உத்தரப்பிரதேச மாநிலத்தோட மல்யுத்த கூட்டமைப்பு தலைவர். அவருடைய உன்னர் மகன் இருக்கார்ல பிரதீக் பூஷன். பிரதீக் பூஷன் வந்து தேசிய மல்யுத்த கூட்டமைப்பு அந்த கூட்டமைப்புல ஒரு மெம்பராகவும் இருக்கிறாரு. அப்போ டோட்டல் இந்த குடும்பம் தான் இவ்வளவு நாள் அந்த மல்யுத்த கூட்டமைப்புல இருக்குது. அதே குடும்பம் திரும்பவும் பொறுப்புக்கு வரணும், இவங்க குடும்பம் அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா வேலைகளையுமே இன்னைக்கு பாஜக செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் மோடி அமித்ஷா மேடைக்கு மேடைக்கு போயிட்டு நாங்க குடும்ப அரசியலை எதிர்க்கக்கூடியவர்கள், குடும்ப அரசியல் நாட்டை சீரழிக்கிறதுன்னு சொல்லி ஊருக்கு ஊருக்கு போய் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதே குடும்ப அரசியல் அடுத்து நம்ம பார்த்தோம்னா மகாராஷ்டிராவில இதே கதை தான். இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தோம்னா அங்க பாஜக எப்படின்னா ஒவ்வொரு ஊர்கள்லையுமே, ஏன்னா இப்ப இன்னைக்கு தென்னிந்தியாவில் பாஜகவால ஒண்ணுமே செய்ய முடியல. அப்போ நம்ம எப்படியாவது தென்னிந்தியாவில் ஏதாவது செய்யணும்னா அவங்களால மிஞ்சி போன கர்நாடகாவில் ஒரு அளவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் சில இடங்கள்ல அவங்களால ஜெயிக்க முடிஞ்சது. ஆனா அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலிலே கர்நாடகா பாஜக வாஷ் அவுட் பண்ணி விட்டுருச்சு. அங்க பாஜகவுக்கு எந்த செல்வாக்குமே இல்லைன்னு. இப்ப திரும்பவும் அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய ஆபாச படங்கள் வெளியானதால கர்நாடகாவில் பாஜக டோட்டல் அவுட்டு. அங்க இனிமே அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. சரி, தென் மாநிலங்கள்ல தான் நம்மளால ஒண்ணும் செய்ய முடியல, தென் மாநிலங்களை ஒட்டி இருக்கக்கூடிய maharashtra இங்கேயாச்சும் நம்ம ஏதாவது செஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்க இருக்கக்கூடிய சிவசேனா, ncp இந்த கட்சிகள் எல்லாமே உடைச்சி அங்க இருக்கக்கூடிய ஆளுங்க பிடிச்சி விலைக்கு வாங்கி இப்பேற்பட்ட வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க.
இப்போ அதோட ஒரு கட்டமா என்ன செய்யறாங்கன்னா, ncp சரத்பவாருடைய கட்சியை ஃபர்ஸ்ட் மொத்தமா அழிச்சிடணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை இன்னைக்கு பாஜக RSS டோட்டலா செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா RSS உடைய தலைமையாக அங்கதானே இருக்கு, நாக்பூர்ல இருக்கு இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் அந்த ஒவ்வொன்றா அழிக்கும் போது சரத்பவாரை டோட்டலா வாஷ் அவுட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக அஜித் பவார் அங்கிருந்து வர வச்சு இன்னைக்கு பாஜக ஒரு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்க இல்லையா? அடுத்து இப்போ அஜித் பவாருடைய மனைவியை களத்துல இறங்குறாங்க. திரும்பவும் ஒரு குடும்ப அரசியல். இப்போ அங்க பார்த்தோம்னா maharashtra வில் பாராமதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி. இந்த பாராமதி அப்படிங்கிற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது சரத்பவார் சரத்பவாருடைய கோட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் அங்க தொடர்ந்து sharadpawar மட்டுமே ஜெயிச்சிட்டு இருந்தாரு. அந்த ஏரியால ஒரு முடிசூடா மன்னனாவே இருந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வயசானதுக்கு பிறகு அஜித் பவாருக்கு அந்த இடத்தை கொடுத்தாரு. அஜித் பவாருமே அங்க ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல sharadpawar அவருடைய மகள் supriyasule அவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்தாங்க. supriyasule வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடந்த மூணு தேர்தலுமே ஹாட்ரிக் வெற்றி அடிச்சாங்க. கடைசியா நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் supriyasule அறுபத்தாறு சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்கி அவ்வளோ பெரிய அசைக்க முடியாத ஒரு வேட்பாளராக அந்த இடத்துல இருந்துருக்காங்க. இப்போ பாஜக RSS போடக்கூடிய பிளான் என்னன்னா, supriyasule சரத்பவாருடைய நேரடி வாரிசு. supriyasule மட்டும் அந்த இடத்துல நம்ம தோக்கடிச்சிட்டோம்னா அவருடைய அரசியல் வாழ்க்கை அவுட்டு. ஏன்னா ஆல்ரெடி கட்சியை பாதியா பிரிச்சாச்சு, மீதி அவங்களுடைய மகளுக்கு தான் இங்க பெரிய செல்வாக்கு இருக்கு. அப்ப அந்த மகளை மட்டும் நம்ம எப்படியா தோக்கடிச்சிட்டோம்னா சரத்பவாருடைய கதையை முடிச்சிடலாம், அவரோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு என்ன செய்யறாங்க, இப்ப இவங்க பக்கம் வந்து அஜித் பவார் இருக்கார் இல்லையா, அஜித் பவாருடைய மனைவி சுனேந்திரா சுலே இவங்களை கொண்டு வந்து அதே பாராமதி தொகுதியில இப்போ ஒரு வேட்பாளரை நிறுத்துறாங்க. இந்த சுனேந்திரா சுலே இவங்க மேல ஆல்ரெடி பல வகையான ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. அஜித் பவார் மேல எப்படி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருந்துச்சோ அதே குற்றச்சாட்டு அவங்களோட மனைவி பேர்ல இருந்து இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபா வரைக்கும் இவங்க மேல ஒரு பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இருந்துச்சு. அந்த ஊழல் குற்றச்சாட்டுல இருந்து எஃப்ஐஆர்ல இருந்து அவங்க பேர் நீக்கப்பட்டுட்டு எங்களுக்கு அவங்க மேல எந்த சந்தேகமும் இல்லை, அவங்க மேல இருந்த சந்தேகம்லாம் எங்களுக்கு சரியா போச்சுன்னு சொல்லி அந்த கேஸ்ல இருந்து அவங்க பேரை பண்ணிக்கிட்டாங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு அவங்க பாஜக சார்பில் ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படுறாங்க. அப்ப இந்த சுனேந்திர சுலாவை வச்சு எப்படியாவது சுப்ரியா சுலேவை எப்படியாவது காலி பண்ணிடணும், அஜித் பவாரோட அரசியல் வாழ்க்கையை காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பாஜக RSS அங்க பெரிய அளவுல ஒரு மெகா பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்னதான் பிளான் பண்ணாலும் maharashtra வில் மட்டும் இன்னைக்கு பாஜகவால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா maharashtra வில் இன்னைக்கு பெரிய ஒரு அனுதாப அலை உருவாகிட்டு இருக்குது. எப்படி அங்க ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரனை கைது செய்யப்பட்டது பிறகு இன்னைக்கு அவங்களுடைய மனைவி kalpanasoren அவங்க அங்க களத்துல இறங்கி போராடும் போது அவங்களுக்கு எப்படி ஒரு அனுதாப அலை அனுப அனுதாப ஆதரவு உருவாயிருக்குதோ, கெஜ்ரிவாலை கைது செய்யப்பட்டது பிறகு அவங்களுடைய கெஜ்ரிவாலோட மனைவி அங்க களத்துல இறங்கி இன்னைக்கு போராடி ஓட்டு கேட்கும் போது அவங்களுக்கு எப்படி ஒரு பெரிய அனுதாப அலை உருவாயிருக்கோ, அதே மாதிரி maharashtra வில் பெரிய அனுதாப அலை. இப்பேற்பட்ட ஒரு கட்சி காலங்காலமா அங்க அந்த maharashtra வோட அடையாளமே சிவசேனா, ncp காலங்காலமா அவர் congress ல அவ்வளவு பெரிய தலைவரா இருந்தாரு. அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு வந்ததுக்கு பிறகு கூட சரத்பவாருக்கு அவ்வளவு பெரிய செல்வாக்கு. இந்த கட்சியை சுக்குநூறா உடைச்சு அந்த கட்சியோட சின்னம் கூட இல்ல அப்படிங்கிற அளவு கூட இன்னைக்கு இவ்வளவு அநியாயம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பெரிய ஒரு அனுதாப அலை அவங்க பக்கம் இன்னைக்கு உருவாயிருக்குது. அதனால அந்த sharadpawar, சிவசேனா, congress எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அங்க இந்திய கூட்டணியா நிக்கிறதால Maharashtra வில் இந்த இந்திய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும், இதுவரைக்கும் வரலாறு பார்க்காத ஒரு வெற்றி அடையும் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தா இருந்துட்டு இருக்குது. அதனால இந்த இடத்துல பாஜக RSS போடக்கூடிய அந்த பிளான், இவங்க ஊரெல்லாம் வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசிக்கிட்டு இவங்க இன்னைக்கு வாரிசு அரசியலே வச்சு அரசியல் பண்ணாலும் பாஜகவால இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கறது அங்க கலை யதார்த்தம். ஓகே, இப்போ ஜனாதிபதி droupadi murmu அவங்க அங்க ராமர் கோயில் சென்று போய் வழிபாடு செஞ்சதுல அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்கள் பத்தியும், brijbhushanோட மன மகனுக்கு இப்ப சீட்டு கொடுத்திருக்காங்களே இதை பத்தியும், sharadpawar ஐ காலி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல sharadpawar ஐ அங்க அசைக்க முடியுமா அப்படிங்கறத பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.